கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் மத்தேயு 4:24. அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். ஆமாங்க, இயேசு சாமி பூமியில் சஞ்சரித்த போது எல்லா வியாதியஸ்தர்கள், பிசாசு பிடித்தவர்கள், சந்திர ரோகிகள், இப்படி எல்லாருக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தீரா வியாதி என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இந்த வியாதிக்கெல்லாம் மருந்தே கிடையாது, இனி அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த வியாதியோடையே நான் என் சாகும் வரைக்கும் போராடி கொண்டே தான் இருக்கணும் சகோதரி, இதிலிருந்து எனக்கு விடுதலை கிடையாது என்று சொல்லி நான் பேசிக்கொண்டு இருக்க சில சொல்லிக்கொண்டு இருக்கிற சகோதரனை சகோதரியை உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு உங்களை விடுவிக்கும்படியாக நம் தேவாதி தேவன் இதோ உங்கள் அருகே நிற்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு இப்படிப்பட்ட வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்குமா என்று சொல்லி கேட்கலாம். ஆனால் தேவன் எல்லா வியாதிக்கும் மருந்து அவர் ஒருத்தர் தான், வேறு எந்த மனிதராலும் சுகப்படுத்த முடியாது. ஆனால் நம் தேவாதி தேவன் அவரே ஒரு குறு மருந்து, அவரால் கூடாது ஒன்றுமில்லை. அவரை விசுவாசிங்க. கர்த்தர் எல்லா வியாதியிலும் இருந்து உங்களை நீக்கி சுகமாயிருக்க செய்கிறவராய் இருக்கிறார். எங்கள் ஊருக்கு அருகே ஒரு தேவ ஊழியர் வசித்து வந்தார். அவருக்கு விசேஷித்த கிருபைகள் உண்டு, வரங்கள் உண்டு. என்னென்னா, அவருடைய நிழல் பட்ட மாத்திரத்தில் சுகம் கிடைப்பதுண்டு. அதே போல தான் ஒரு சாதாரண மனிதருக்கு இப்படிப்பட்ட வல்லமையை தேவன் கொடுத்திருந்தா அந்த தேவனுக்கு எப்படிப்பட்ட வல்லமை இருக்கும் இல்லையா? அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசிங்க, உங்களுக்கு சுகம் கடந்து வரும். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எப்பேற்பட்ட வியாதியாக கூட இருக்கலாம், இது அவ்வளோதான் டாக்டர் சொல்லியிருக்கலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் சகல வியாதியும் உங்களை விட்டு நீக்கி உங்களை சுகமாய் தாபரிக்க பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.